ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் பதினொன்றாம் தேதி புதன்கிழமை சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நேற்று அர்த்த ராத்திரியில் வந்து அவங்க அம்மாவை எழுப்பி மனோஜ் வந்து அந்த மொட்டை கடுதாசியை கூப்பிட்டு காட்டுறாரு. விஜயாவுக்கு மாரடைப்பு வரும்னு சொல்லி இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா விஜயாவுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்துட்டு போல அப்படி பயந்து போயிடுறாங்க. அம்மா அம்மா மீதியும் படிமா அப்படின்றாரு மனோஜ். உண்மையிலேயே சொல்கிறேங்க, சிறகடிக்க ஆசையில் ரொம்ப ரொம்ப பிடிச்ச கேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மனோஜ் தாங்க. ஏன்னா அவர் வர்ற அந்த சீக்வன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா செம என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது. அப்புறம் வந்து விஜயா வந்து படிக்கிறாங்க, உன் தம்பி வந்து கொலை கொலை பண்ண போகிறான், அப்புறம் நீ வந்து தற்கொலை பண்ணிப்ப அப்படின்லாம் அதில் வந்து எழுதிருக்கு. டேய் என்னடா இப்படி ஒரு லெட்டர் வந்து வந்திருக்கு, உனக்குன்னு யாரு தாண்டா இதெல்லாம் வந்து அனுப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து திட்டிட்டு இருக்காங்க. அம்மா கொஞ்சம் யோசிச்சு பாரு, இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு திடீர்னு வந்து ஒரு திருடன் வந்து வந்துடுறான், அவரை வந்து பிடிக்கிறதுக்காக அப்பா வந்து முயற்சி பண்றாரு. அவன் திடீர்னு ஒரு கத்தி எடுத்து அப்பா வந்து குத்திடுறான், அப்பா வந்து செத்து போயிடுறாரு. அதை பார்த்துட்டு உனக்கு வந்து அந்த இடத்துலயே வந்து ஹார்ட் அட்டாக் வந்து வந்துடுது, நீயும் வந்து செத்து போயிடுற. அந்நேரம் பார்த்து ரோகிணி வந்து கீழே இறங்கி வரா, ரோகிணியை வந்து அந்த திருடை வந்து குத்த போறான். அதை பார்த்துட்டு ரோகிணி வந்து பயந்து ஓடுறா. உடனே அவன் வந்து மாடியிலேருந்து கீழே குழு குதிச்சு அவளும் இறந்துடுறா. ரோகிணி இல்லாம வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு நானும் தற்கொலை பண்ணிக்கிறேன், இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணமானவனை வந்து துரத்திட்டு முத்து வந்து ஓடுறான், முத்து வந்து அந்த திருடனை வந்து கொன்னுடுறான், இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு இவரா ஒரு கதையை வந்து பில்டப் பண்ணி சொல்லிட்டு இருக்காரு. இவர் கதையை சொல்ல சொல்ல விஜயாக்கு வந்து அப்படியே பயம் வந்து உச்சிக்கு ஏறிடுது. அப்ப பார்த்து வந்து ஒரு சவுண்டு வந்து கேக்குது. கேட்டதுமே பாத்தீங்கன்னா அம்மா அம்மா நிஜமாவே திருட வந்துட்டான் போல இருக்குமா, ஐயோ நான் சொன்னதெல்லாம் நடக்க போகுதே அப்படின்றாரு மனோஜ். அப்ப பாத்தீங்கன்னா ரோகிணி தான் மாடிக்கு வந்து வராங்க. நீங்க ரெண்டு பேரும் தூங்காம இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ரோகிணி மறுபடியும் ஒரு லெட்டர் வந்திருக்கு, இதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. சி என்னது இது, இந்த லெட்டர்ல இந்த மாதிரிலாம் வந்து எழுதிருக்கு, இந்த லெட்டர் கொடுத்த உடனே நீங்க அப்பயே பிடிக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து சொல்றாங்க. உடனே வந்து மனோஜ் வந்து சொல்றாங்க, நான் பிடிக்கலான்னு தான் போனேன் அவன், ஆனா என்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிட்டான். அங்க அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்கலாம் சொன்னாங்க அவன் வந்து பயங்கரமான திருடனா, அவன் வந்து இப்பதான் ரெண்டு நாள்ல ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ஜெயில இருந்து வந்திருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து சொல்றாங்க. உடனே ரோகிணி வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க, ஜெயில இருந்து வந்திருக்கானா, ஒருவேளை இது எல்லாமே அந்த பிஏவோட வேலையா இருக்குமோ அப்படின்ற மாதிரி வந்து உடனே ரோகிணிக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆகுது. உடனே வந்து விஜயா வந்து சொல்றாங்க, ஏ எப்ப பார்த்தாலும் கடைக்கு எவனாவது ஒருத்தன் இந்த மாதிரி வந்து லெட்டர் கொடுக்குறான்னா முதல்ல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து சொல்றாங்க. அதுக்கு ரோகிணி வந்து சொல்றாங்க, வேணாம் ஆண்டி, போலீஸ்ல எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அப்புறம் போலீஸ் விசாரணை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ஷோரூம்க்குலாம் வந்து போலீஸ் வந்து வருவாங்க, அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பிளாக் மார்க் ஆயிடும் அப்படின்றாங்க. அப்போ பேசாம ஒரு செக்யூரிட்டியாவது போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆ அதுக்கு வேணா ஏற்பாடு பண்றோம், நாளைக்கே வந்து ஒரு செக்யூரிட்டி போடுறதுக்கு ரெடி பண்றோம் அப்படின்னு வந்து முதல்ல அதை பண்ணுங்க, எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரி லெட்டர் வந்தா பீதி ஆகுது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து திட்டி விடுறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அந்த தாத்தா பாட்டிக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக மீனா வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அம்மா வந்து கால் பண்றாங்க. கால் பண்ணிட்டு நேத்தே வரண்டி ஏண்டி வரல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்லைம்மா நேற்று வந்து வேலை அதிகமாக இருந்தது, இன்னைக்கு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே வந்து சீதா வந்து வேலை கிளம்பிட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இங்கே தான் இருக்கா பேசு அப்படின்றாங்க. ஏன் இன்னும் வேலை கிளம்பலையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ தான் நீ பெரிய மனுஷி ஆயிட்டியே, வீட்டு செலவெல்லாம் நீயே பார்த்துக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்ட, அதுக்காக வந்து நீ எதுவும் என்கிட்ட கேட்காம இருக்காத, ஏதாவது தேவைன்னா என்கிட்ட கேளு அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. முத்து வந்து யார்கிட்ட பேசுற அப்படின்னதும் சீதா தாங்க, இப்பெல்லாம் வீட்டு செலவு அவளே பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓ, அவ்வளோ பெரிய மனுஷி ஆயிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கு வந்து பெருமையா இருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா சீதா வந்து அன்னைக்கு அந்த மேனேஜர் சொன்னார் இல்லையா, இந்த மாசம் வந்து உனக்கு பாதி சம்பளம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை நினைச்சு கொஞ்சம் அப்படியே யோசிக்கிறாங்க. இல்லக்கா எதுனாலும் நானே மேனேஜ் பண்ணிக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்றாங்க. சரி சத்யா எங்கன்னு கேட்கும்போது அவன் ஏதோ வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து படிக்கிறதுக்காக போயிருக்கான், அதுக்கு என்னடி சொல்லுவாங்க அப்படின்னதும் குரூப் ஸ்டடிமா அப்படின்றாங்க சீதா. ஆ அதை தாண்டி பண்ண போயிருக்கான் அப்படின்னது பரவாயில்ல, இப்பயாவது அவனுக்கு வந்து பொறுப்பு வந்திருக்கே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆமாண்டி, அவன் மட்டும் நல்லபடியா படிச்சு வேலைக்கு போயிட்டா நம்ம குடும்பத்தோட நிலைமை மாறிடும் அப்படின்ற மாதிரி சந்திரா சொல்லிட்டு இருக்காங்க. இதை வந்து முத்து வந்து கேட்டு யாருக்கு பொறுப்பு வந்துருச்சு அப்படின்றாங்க. உங்களுக்கு சொன்னா பிடிக்காது, இருந்தாலும் சொல்றேன், சத்யாக்கு தான், அவன் வந்து ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து குரூப் ஸ்டடி பண்ண போயிருக்கான் அப்படின்னு சொல்லி மீனா வந்து சொல்றாங்க. உடனே முத்து சொல்றாரு, அவன் குரூப் ஸ்டடி பண்ண போயிருக்கானா குரூப் குடி குடி பண்ண போயிருக்கானான்னு எனக்கு தானே தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நேத்து வந்து போலீஸ் பிடிக்கும் போது தான் அவர் கையில வந்து அவ்வளோ பாட்டில் இருந்ததுல, அதை வந்து பாத்துறாருல முத்து, அதை வச்சு அவர் இப்படி சொல்றாரு, உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் அவன் மேல ஏதாவது சந்தேகம் தானே, அவனை ஏதாவது சொல்லிட்டே இருப்பீங்களா அப்படின்னா, ஐயோ தாயே உன் தம்பியை நான் வந்து எதுவும் சொல்லமா, உன் தம்பிக்கு பயங்கர பொறுப்பு வந்துருச்சு, நீங்கெல்லாம் தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுங்கன்னு சொல்லிட்டு அத்தோட அந்த பேச்சை வந்து நிப்பாட்டிடுறாரு முத்து. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மீனா வந்து அந்த தாத்தா பாட்டிக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக போறாங்க. அப்போ அந்த தாத்தா பாட்டி சொல்றாங்க, இன்னைக்கு வந்து வேலை வந்துருச்சுமா, மூணு செட்டு செருப்பு வந்து தைக்கிறதுக்கு ஒரு தம்பி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அங்கதான் நிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அது வேற யாரும் இல்லை, நம்மளோட முத்து தான். உடனே இவங்க வந்து பார்த்துட்டு இந்த இந்த பொண்ணு தான் வந்து நேற்று எங்களுக்கு சாப்பாடு கொடுத்துச்சு, மகராசி இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மீனாவை வந்து பாராட்டுறாங்க. ஆமா ஆமா, இந்த இந்த அம்மாவோட புருஷன் கூட ரொம்ப கொடுத்து வச்சவன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே மீனா வந்து சொல்றாங்க, இவங்களோட ஒய்ஃப் கூட ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒருத்தவங்களோட கஷ்டத்துக்கு வந்து உடனே வந்து உதவணும்னு வந்திருக்காங்கல்ல, அப்ப இவர் எவ்வளோ நல்லவளா இருக்கணும், நல்லவங்களா இருக்கணும் அப்படின்ற மாதிரி மீனா ஒரு பக்கம் புகழ, முத்து வந்து ஒரு பக்கம் புகழ, இந்த மாதிரியான ஒரு சீன் தான் வந்து போயிருக்கு. ஆனா இவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி அப்படின்றத அந்த தாத்தா பாட்டி கிட்ட வந்து இவங்க வந்து காட்டிக்கல. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்து அவங்க அம்மாவையும் கிருஷ்ணையும் குடி வைக்கிறதுக்காக ஒரு வீடு வந்து பார்க்கறதுக்காக வராங்க. ரொம்ப அவுட்டர்ல வந்து தான் பார்க்குறாங்க. அந்த ஹவுஸ் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை பற்றியெல்லாம் விசாரிக்கிறாங்க. இப்போ சென்னையில் வந்து வீடு வாடகைக்கு அப்படின்ற மாதிரி இருந்தால் எப்படியெல்லாம் விசாரிப்பாங்க, அந்த மாதிரி தான் திரும்ப திரும்ப விசாரிக்கிறாங்க. நீங்கள் யார், எத்தனை பேர் அப்படின்னதும் இந்த மாதிரி அங்கே என்ன போய் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரோகிணி புருஷன் வந்து துபாயில் இருக்காராமா. அதாவது நம்பர் ஆறு விவேகானந்தர் குறுக்கு தெரு அங்கே வந்து தான் அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஏதோ ஷோரூமில் வேலை பார்க்குறாரு போல. அப்படி ஒரு பொய்யை வந்து இங்கே வந்து அவுத்து விட்டுட்டு இருக்காங்க. உடனே வித்யா வந்து ஆமாம் ஆமாம் அப்படின்ற மாதிரி வித்யா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் வித்யாவும் சூப்பருங்க. ரோகிணிக்கு வந்து நல்லா சைட்லேயே நின்று நின்று கலாய்க்கிறாங்க பார்த்தீங்களா, அதுவுமே செமையாக தான் இருக்குது. ஒன் அந்த ஓனர் வந்து சொல்கிறாங்க, இந்த பொய் பித்தலாட்டம் பேசுகிறவங்களாம் எங்களுக்கு பிடிக்காது அப்படின்னதும், ஐயோ என் ஃப்ரெண்டுக்கு பொய்னா என்னன்னே தெரியாதுங்க அப்படின்ற மாதிரி வித்யா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏம்மா நீங்கள் மூணு பேர் தான் இருக்க போகிறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் உன் புருஷன் வந்து ஏதாவது பிரச்சனையாம்மா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு ரோகிணி வந்து சொல்கிறாங்க, ஐயோ இல்லை சார், நிஜமாவே என் புருஷன் வந்து துபாயில் இருக்காங்க, ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை தான் வந்து எங்களை பார்த்துட்டு போவாங்க அப்படின்லாம் வந்து அடுக்கடுக்காக சொல்லிட்டு இருக்காங்க பொய்ய. உடனே இந்த ஓனர் வந்து சொல்கிறாங்க, போன தடவை குடி வந்த பொண்ணு இப்படிதாம்மா சொல்லிச்சு, ஆனால் பார்த்தா ஒரே சண்டை சச்சரவு, அதனால தான் அவங்களை காலி பண்ண வேண்டியதாக போயிடுச்சு அப்படின்லாம் சொல்கிறாங்க. சச்சா அப்படிலாம் உங்களுக்கு எங்களால் எந்த தொந்தரவும் இருக்காது அப்படின்றாங்க ரோகிணி. அதுக்கப்புறம் இருபதாயிரம் ரூபாய் வந்து வாடகை சொல்கிறாங்க. அப்புறம் வந்து ஒரு லட்ச ரூபாய் அட்வான்ஸ் வந்து சொல்கிறாங்க. இவ்வளோ வாடகை சொல்கிறீங்க அப்படின்னா தான் இதுவே கம்மி தாம்மா, இதே வந்து சிட்டியில் போய் இவ்வளோ பெரிய வீட்டுக்கு வந்து நீங்கள் கேட்டு பாருங்க வாடகை எவ்வளோ வரும்னு சொல்லிட்டு அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. ஆனால் எனக்கு ஒரு விஷயம் தாங்க புரியல, ரோகிணி வந்து இப்போ அந்த பியூட்டி பார்லர் இவங்களோட சொந்த பார்லரும் வந்து கிடையாது, இவங்க வந்து ஃப்ரான்சைஸ் தான் எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அமௌண்ட் இவங்க பே பண்ணிட்டு இருக்காங்க. எத்தனை செலவை தாக்கு பிடிக்கிறாங்கன்னு சொல்லி சொல்றீங்க. அசால்ட்டா ரோகிணி வந்து இருபதாயிரம் ரூபாய் வாடகைக்கு வந்து வீடு பிடிக்கிறாங்க. அது இல்லாம கிறிஷுக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸ் வேற ரெண்டு லட்ச ரூபாய் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த வீட்டுக்கு அட்வான்ஸ் ஒரு லட்ச ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த பணத்துக்கு வந்து எப்படி ஏற்பாடு பண்ண போறேன்னு சொல்லிட்டு வித்யா கேட்கும் போது மனோஜ்ட்ட தான் கேட்கணும். ஆனா மனோஜ் வந்து எப்படி தருவான்னு சொல்லிட்டு வேற தெரியலையே, அவனே ஏற்கனவே பயந்து போயிருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எதனால அந்த லெட்டர்னாலயா அப்படின்னு கேட்குறாங்க வித்யா. ஆமாம், மறுபடியும் மறுபடியும் அந்த மாதிரி லெட்டர் வந்துட்டு இருக்கு. அதுவும் வந்து எனக்கு என்னமோ அந்த எல்லாமே இந்த பிஏவோட வேலை தான் தோணுது. ஏன்னா இந்த தடவை லெட்டர் கொடுத்தவன் வந்து அப்பதான் ஜெயிலேருந்து வேற வந்திருக்கான், அந்த பிஏவும் ஜெயிலில் தானே இருக்கான், அவன் வெளியில வந்துட்டா அவன் வேற என்ன பிரச்சனை எல்லாம் கொடுக்க போறானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்றாங்க. எப்படி இவ்வளோ பிரச்சனையை மண்டை மேலே ஏத்திட்டு அப்படியே சாதாரணமா நீ இருக்க அப்படின்னு சொல்லி சொன்னதும் வேற என்ன பண்றது, பிடிச்ச வாழ்க்கையை தக்க வச்சுக்கிறதுக்கு எல்லா பொய்யும் தான் சொல்ல வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பொய்களுக்கு ஒரு நியாயமான காரணத்தை வர சொல்லிட்டு இருக்காங்க ரோகிணி. அதோட வந்து பாத்தீங்கன்னா முத்து வந்து ஸ்டாண்டுக்கு வந்து வராரு. அங்க செல்வம் வந்து குடிச்சிட்டு படுத்துட்டு இருக்காரு. ஏன்டா வேலைக்கு போல, இந்த மாதிரி பகலையே குடிக்கலாமா அப்படின்னு முத்து வந்து திட்டும் போது, என்னடா பண்றது, போன மாசம் வந்து என் பெரியப்பாக்கு வந்து அறுபதாம் கல்யாணம் பண்ணாங்க, அவங்க பசங்கெல்லாம் நல்லா கிராண்டா பண்ணிட்டாங்க, இப்ப எங்க அப்பாவுக்கு அறுபதாம் கல்யாணம் வரப்போகுது, நானும் பணத்துக்கு எங்கெங்கேயோ ஏற்பாடு பண்ணி பார்க்கலான்னு பார்த்தேன், யாருமே பணத்தை வந்து கொடுக்கல, ஒரு நம்மளுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்த அப்பா அம்மாவுக்கு அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கூட என்னால் செஞ்சு பார்க்க முடியல, அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு செல்வம் வந்து வருத்தப்பட்டு சொல்லிட்டு இருக்காரு. நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ எல்லா ஏற்பாடும் பண்ணு, பணம் தானே, அதை வந்து நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க உண்டியல சேர்த்து வச்சிருக்காங்க இல்லையா, அந்த பணத்தை வந்து கேட்கறதுக்காக மீனாட்ட வந்து வராங்க. அதோட தொடரும் போட்டுட்டு ப்ரமோல வந்து காட்டுறாங்க. அப்போ மீனா வந்து முடியாது, என்னால் கொடுக்க முடியாதுன்றாங்க. அப்போ நான் என் ஃப்ரெண்டுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணா நான் வந்து செய்யறதுல என்ன இருக்கு, அது நான் சம்பாரிச்ச பணம் தானேன்னு சொல்லிட்டு முத்து வந்து மீனாட்ட சண்டைக்கு போறாரு. அதில் நானும் சம்பாரிச்ச பணம் தான் இருக்கு, என்னால் கொடுக்கவே முடியாது அப்படின்றாங்க மீனா. இது எங்கே போய் நிற்கும்னு தெரியல. ஆனால் செல்வத்துக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது கண்டிப்பாக மீனாவுமே கொடுக்கணும்னு தான் நினைப்பாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஒரு பக்கம் இவங்க வந்து ஒரே வைராக்கியமாக இந்த பணத்தை சேர்த்து வச்சுட்டு இருக்காங்க. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நாளைக்கு எபிசோடில் வந்து பார்க்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்க ஷோரூம்க்கு வந்து ஒரு பவுன்சரை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ரோகிணியும் மனோஜும் அவங்களுக்கு வந்து இன்டர்வியூலாம் வச்சு செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க மத்தியானம் மெனு சொல்கிறாங்க பாருங்க, ஒரு ஃபுல் கிரில் சிக்கன், ஒரு இருபது முட்டை, ஒரு பிரியாணி, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே மனோஜ் வந்து சம்பளத்தை விட இதுவே ரொம்ப பெரிய பட்ஜெட்டாக போகும் போல இருக்கே, நீங்கள் ஒரு நல்ல பவுன்சர்னு சொல்லிட்டு எப்படி நான் வந்து தெரிஞ்சுக்கிறது அப்படின்னதும் மனோஜை தூக்கி சுத்து சுத்துன்னு சுத்துறாரு அந்த பவுன்சரு. மனோஜ்க்கு மயக்கமே வந்துடுது. இந்த ஒரு ப்ரமோவோட இன்னைக்கு எபிசோட முடிச்சிருக்காங்க. ஸோ இனி அடுத்தது என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.